முதலமைச்சரோட பேசிக்கிட்டு இருந்தேன். அப்ப நான் சொன்னேன், இந்த என்ஜிஓக்கள் வந்து நீங்க பெருசா ஆதரிக்கணுங்க. அவங்க வேற எதுவும் கேட்கல, பண உதவி கேட்கல, அனுமதி கேட்கறாங்க. அதுல நமக்கு என்ன வலிக்க போகுது ஐயா, கொடுத்துருக்கேன். இல்லை இல்லை பண்ணிக்கிட்டு இருக்கோம்னாரு. அது அந்த பெருமையோட நீங்க வருகிறேன், நாங்க பண்ணத்தான் போறோம், பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னாரு. அதில் நானும் பங்கு கொண்டு இருக்கிறேன். ஏனென்றால் இதே திட்டம் இவரை பார்த்து தான் ஐடியா வந்ததுன்னா அது தப்பு இல்லை, அரசுக்கு ஒன்றும் அவமானம் கிடையாது. ஏனென்றால் நல்லது எதிரிகிட்ட இருந்தாலும் கேட்கலாம், இது நம்ம பிள்ளை, இங்க இருந்து எடுக்காம வேற எங்க இருந்து எடுப்பாங்க? ஆக அரசு ஒரு பெரிய திட்டத்தை அறிவித்திருக்கிறது. இதே மாதிரி அதுல எனக்கும் பங்கு உண்டு, உங்களுக்கும் பங்கு உண்டு, எல்லாருக்கும் பங்கு உண்டு. இதுதான் சொன்னேன், இது கல்வி சம்பந்தப்பட்டது மட்டும். இங்க நான் பேசுன நீட்டு கூட அரசியல் அல்ல, கல்வி சம்பந்தப்பட்டதுதான். ஏன்னா இந்த விழால வந்து அரசியல் பேசக்கூடாது, அது நாளைக்கு போற இடத்துல பேச வேண்டியது.